This is a fictional story created from imagination. Any resemblance is coincidental. இது கற்பனையிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை. எந்த ஒற்றுமையும் தற்செயலானது. இந்த கதை எந்த இணையதளத்திலும் இருக்காது. இந்த கதை நானே எழுதுவது. கதையின் ஆசிரியர் எனது பெயர் அப்துல் ரஹ்மான். இது எனது கற்பனையில் உருவான கதை. இந்த கதையை எனது சேனலில் ஆடியோ வீடியோ கதையாக மட்டுமே பதிவிடுகிறேன். கதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அதிக கதை பகிர வேண்டும் என்ற ஆர்வத்தை தரும் நண்பர்களே. லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டுங்கள் நண்பர்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil all audio story five point zero YouTube channel. Subscribe செய்யுங்கள். வாங்க கதை ரசிப்போம். நிழலுலகச் சக்கரவர்த்தி, ஒரு எழுச்சியின் ஆரம்பம். அத்தியாயம் பதினொன்று. சிதறும் செருக்கும் மண்டியிடும் மலேசிய கோட்டையும். குவாலாலம்பூரின் இரவு பகலை விடவும் வெளிச்சமாக இருந்தது. தி கோல்டன் டிராகன் மாளிகையிலிருந்து அர்ஜுன் வெளியேறியபோது அவனை சுற்றியிருந்த காற்று ஒரு யுத்தத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்தது. தர்மலிங்கம் அர்ஜுனுக்காக காரின் கதவை திறந்து பிடித்தார். அர்ஜுன் உள்ளே அமர்ந்ததும் அவனது கை விரல்கள் அந்த நாக முத்திரை மோதிரத்தை வருடின. தர்மலிங்கம் சார், நாம் நேராக தங்குமிடத்திற்கு செல்ல வேண்டாம். குவாலாலம்பூரின் ஸ்கை கார்டன் உணவகத்திற்கு செல்லுங்கள். அங்கேதான் மலேசியாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபதி தன் ஸ்ரீ கைலாஷ் இரவு விருந்தில் இருக்கிறார். அவர் நாகாவின் வலது கை மட்டுமல்ல, என் தந்தை தேவாவால் ஒரு காலத்தில் பிச்சை எடுக்காமல் காப்பாற்றப்பட்டவர். இன்று அவர் என் தந்தையையே காட்டிக் கொடுத்தவர்களில் ஒருவராக இருக்கிறார் என்றான் அர்ஜுன். தர்மலிங்கம் புருவங்களைச் சுருக்கினார். இளவரசே, கைலாஷ் மிகவும் தந்திரமானவர். அவரிடம் பல நூறு ஆயுதம் ஏந்திய ஆட்கள் இருக்கிறார்கள். நாம் இப்போது அங்கே செல்வது ஆபத்தாக முடியலாம். அர்ஜுன் சிரித்தான். அதிகாரம் என்பது ஆயுதங்களில் இல்லை தர்மலிங்கம் சார். அது ஒருவன் மற்றவனை பார்க்கும் பார்வையில் இருக்கிறது. அன்று நான் துடைப்பம் பிடித்து நின்றபோது ரத்தினம் என்னை பார்த்த பார்வையும் இன்று நான் இந்த மோதிரத்துடன் அவர்களை பார்க்கும் பார்வையும் ஒன்றுதான். ஆனால் இப்போதைய பார்வையில் மரணம் கலந்திருக்கும். கிளம்புங்கள். ஸ்கை கார்டன் உணவகம் நகரின் மிக உயரமான கட்டிடத்தின் உச்சியில் மேகங்களுக்கு நடுவில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அங்கே நுழைவதற்கு ஒருவருக்கு கோடி ரூபாய் சொத்திருந்தால் போதாது, அந்த நாட்டு அரசாங்கத்தின் செல்வாக்கு இருக்க வேண்டும். அர்ஜுன் தனது வீரர்களுடன் உள்ளே நுழைந்தபோது வரவேற்பு அறையிலேயே தடுக்கப்பட்டான். அங்கே இருந்த பாதுகாவலன் ஒரு மலேசிய தமிழன். அவன் அர்ஜுனின் எளிய கருப்பு சட்டையையும் அவனது வயதையும் பார்த்து ஏளனமாக சிரித்தான். தம்பி, இது நீ வர்ற இடமில்ல, இது விஐபிகளுக்கான இடம். கீழ போனா சின்ன சின்ன ஹோட்டல் இருக்கும், அங்க போய் சாப்பிடு என்றான் அந்த பாதுகாவலன்.
அர்ஜுன் அவனை அமைதியாக பார்த்தான். தன் ஸ்ரீ கைலாஷை பார்க்க வந்திருக்கிறேன். போய் சொல்லு, இந்தியாவிலிருந்து தேவாவின் வாரிசு வந்திருக்கிறான் என்று. அந்த பெயரைக் கேட்டதும் பாதுகாவலனின் முகம் ஒரு நிமிடம் மாறியது. ஆனால் உடனே தன்னை சமாளித்துக் கொண்டான். தேவாவா? யார் அந்த பழைய ரவுடியா? அவன் செத்துப் போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். இப்போ அவன் வாரிசுன்னு ஒரு தம்பி வந்திருக்கான். சரி, உள்ள போ. ஆனா அங்க இருக்கிறவங்க உன்னை துடைப்பத்தால அடிக்காம இருந்தா சரி என்று சொல்லி வழிவிட்டான். அர்ஜுன் உள்ளே நுழைந்தான். ஒரு மூலையில் விலை உயர்ந்த ஷாம்பெயின் பாட்டில்களுடன் தன் ஸ்ரீ கைலாஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் அமர்ந்திருந்தனர். அர்ஜுன் நேராக சென்று கைலாஷின் மேஜைக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான். கைலாஷ் நிமிர்ந்து பார்த்தார். அவரது கண்கள் சிவந்து போயிருந்தன. யார் இது? டே, என் பெர்மிஷன் இல்லாம என் டேபிள்ல உட்கார உனக்கு எவ்வளவு தைரியம்? அர்ஜுன் மெதுவாக கைலாஷின் முன்னால் இருந்த கிளாஸை எடுத்து ஒரு மிடது குடித்தான். கைலாஷ், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ தெருவுல நின்னுட்டு இருந்தப்போ எங்க அப்பா தேவா தான் உனக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு வச்சாரு. இன்னைக்கு நீ தன் ஸ்ரீ கைலாஷா இருக்கலாம். ஆனா ஏன் முன்னாடி நீ இன்னும் அதே பழைய கைலாஷ் தான். கைலாஷ் சத்தமாக சிரித்தார். அந்த சிரிப்பில் வக்ரம் கலந்திருந்தது. ஓ, தேவாவோட மகனா நீ? அந்த பிச்சைக்கார பயலா நீ? நான் கேள்விப்பட்டேன், நீ இந்தியாவுல ஏதோ ஒரு ஹோட்டல்ல பாத்ரூம் கழுவிக்கிட்டு இருந்தியாமே. இப்ப என்ன, அந்த பழக்கம் இன்னும் மாறலையா? இங்க வந்தும் என் டேபிள துடைக்க போறியா? சுற்றி நின்றிருந்த அவரது கூட்டாளிகள் கைத்தட்டிச் சிரித்தனர். கைலாஷ் தனது கிளாஸில் இருந்த மதுவை அர்ஜுனின் கால்நிலைகள் மீது ஊற்றினார். இங்க பாரு அர்ஜுன், என் ஷூல அழுக்குப்பட்டுடுச்சு. நீ தான் அதுல ஸ்பெஷலிஸ்ட் இல்ல? இத துடைச்சு விடு. உனக்கு ஆயிரம் டாலர் டிப்ஸ் தர்றேன். உன் வறுமைக்கு அது உதவும் என்றார் கைலாஷ் எள்ளி நகையாடி. அர்ஜுன் அசைவின்றி அமர்ந்திருந்தான். தர்மலிங்கம் அரத்திரத்தில் கைலாஷின் கழுத்தை பிடிக்க முன்னேறினார். ஆனால் அர்ஜுன் அவரை தடுத்தான். கைலாஷ், அவமானம்ங்கிறது எனக்கு பழகி போன ஒண்ணு. ஆனா அந்த அவமானத்தை நான் எப்படி திருப்பிக் கொடுக்கிறேங்கிறதுல தான் என் வெற்றி இருக்கு. நீ இப்போ செஞ்ச இந்த ஒரே ஒரு செயலுக்காக உன் மொத்த சாம்ராஜ்யத்தையும் நீ இழக்கப் போகிறாய் என்றான் அர்ஜுன்.
அர்ஜுன் தனது போனை எடுத்து அனந்த செல்வம் சிஸ்டத்தை இயக்கினான். சிஸ்டம் கமாண்ட்: கைலாஷ் எஸ்டேட்ஸ் மற்றும் அதன் அனைத்து துணை நிறுவனங்களின் ஐம்பத்தோரு சதவீத பங்குகளை இப்போதே சந்தை விலையை விட பத்து மடங்கு அதிகம் கொடுத்து வாங்கவும். நிதி ஆதாரம் அர்ஜுனின் ரகசிய கணக்கு. செயல்முறை தொடங்கப்பட்டது. பத்து சதவீதம், நாற்பது சதவீதம், எண்பது சதவீதம், நூறு சதவீதம் வெற்றி. அடுத்த ஐந்தே நிமிடங்களில் கைலாஷின் போன் இடைவிடாமல் ஒலிக்கத் தொடங்கியது. அவரது செயலாளர் அலறியபடி ஓடி வந்தார். ஐயா, நம்ம கம்பெனியை யாரோ வாங்கிட்டாங்க. நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் அவங்க பங்க வித்துட்டாங்க. இப்போ இந்த ஹோட்டல், உங்க வீடு, இந்த கம்பெனி எல்லாமே அனந்தா குரூப்ஸ் வசமாகிடுச்சு. கைலாஷ் அதிர்ச்சியில் எழுந்தார். என்னது? யார் அது? யார் அந்த அனந்தா குரூப்ஸ்?
அர்ஜுன் மெதுவாக எழுந்து நின்று கைலாஷின் முன்னாலிருந்த அந்த ஷாம்பெயின் பாட்டிலை எடுத்து அவர் தலையில் மெதுவாக ஊற்றினான். அந்த அனந்தா குரூப்ஸோட ஓனர் நான் தான் கைலாஷ். இப்போ இந்த நிமிஷத்திலிருந்து நீ ஒரு வேலைக்காரன். நீ இப்போ ஊற்றினியே இந்த மது, இதுக்கு விலையா உன் மொத்த சொத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். கணக்கு சரியா? கைலாஷ் நடுங்கத் தொடங்கினார். இல்ல, இது முடியாது. இது எப்படி சாத்தியம்? ஒரு நிமிஷத்துல பல ஆயிரம் கோடியை எப்படி உன்னால செலவு செய்ய முடிஞ்சது? அர்ஜுன் கைலாஷின் சட்டையை பிடித்து தூக்கினான். உன்னை போன்ற துரோகிகளுக்கு பணம்தான் கடவுள். அந்த பணத்தை வச்சே உன்னை தெருவுக்கு கொண்டு வர்றதுதான் அர்ஜுனோட ஸ்டைல். தர்மலிங்கம் சார், கைலாஷோட வாட்ச், மோதிரம், கோட் எல்லாத்தையும் கழட்டுங்க. இவனை அப்படியே தெருவுல விடுங்க. இவன் இனி ஒரு பிச்சைக்காரனாதான் வாழணும். கைலாஷ் கதறினார். அர்ஜுன் தம்பி, மன்னிச்சிருப்பா. நாகா தான் என்னை மிரட்டினார். உன் அம்மாவை பத்தி எனக்கு தெரியும். அவங்க பிளாக் ஆர்ச்சிட் தீவுல தான் இருக்காங்க. தயவு செஞ்சு என் சொத்தை மட்டும் விட்டுரு. அர்ஜுனின் கண்கள் மின்னின. பிளாக் ஆர்ச்சிட் தீவா? அந்த தீவு எங்க இருக்கு? மலேசியாவோட கிழக்கு கடற்பகுதியில இருக்கு. அது ஒரு ரகசிய ராணுவ கோட்டை மாதிரி. அங்கே நவீன துப்பாக்கிகளும் லேசர் பாதுகாப்பு வளையங்களும் இருக்கும் என்று எச்சரித்தார் தர்மலிங்கம். அர்ஜுன் தனது மோதிரத்தை கட்டினான். அவர்களிடம் லேசர் இருக்கலாம், ஆனா என்னிடம் உலகத்தையே விலைக்கு வாங்கும் சிஸ்டம் இருக்கிறது. அம்மா, இதோ வந்துட்டிருக்கேன். உங்க மகன் வறுமையில் வாடின காலம் முடிஞ்சது. இனி இந்த உலகமே உங்க காலுக்கு கீழே இருக்கும். அர்ஜுன் அந்த உணவகத்திலிருந்து வெளியே வரும்போது அங்கிருந்த அனைவரும் அவனுக்கு தலைவணங்கி வழிவிட்டனர். ஒரு சாதாரண துவப்புரை தொழிலாளி இன்று மலேசியாவின் ஒரு பெரும் தொழிலதிபரை தெருவில் நிறுத்திவிட்டு ஒரு மாபெரும் மீட்புப் போருக்கு தயாராகிவிட்டான். அத்தியாயம் பதினொன்று முற்றியது. அடுத்த அத்தியாயத்தில் கடலடியில் ஒரு ரகசிய பயணம், பிளாக் ஆர்ச்சர்ட் தீவில் அர்ஜுனின் அதிரடி தாக்குதல், நாகாவின் ரகசிய படைகளுக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நடக்கும் இரத்தக்கரை படிந்த போர். சக்கரவர்த்தியின் வேகம் இப்போது சுனாமியாக மாறுகிறது. அம்மாவை காண்பாரா அர்ஜுன்? காத்திருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஆடியோவை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஒரு அழகான வீடியோ கதையாக தரலான்னு தான் முயற்சி செய்கிறேன். அதனால தான் டிலே ஆகிட்டுருக்கு. இப்போ சும்மா ஒரு சாம்பிளுக்காக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ தான் எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள். இது போல் தான் இன்னும் கதை எடிட் பண்ணி வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.